இந்த மண்ணின் சக்கரவர்த்தி ஆனாலும் என்னை தீண்ட அவனுக்கு உரிமை இல்லை. அதற்கு நான் அனுமதிக்கவும் மாட்டேன்.
நானும் இப்படியெல்லாம் பேசியவள்தான். இந்த வைராக்கியம் நமக்கு சோறு போடாது வைஜெயந்தி.
பரவாயில்லை அம்மா, நான் என் உயிரை மாய்த்துக் கொள்கிறேன்.
வைஜெயந்தி!
அம்மா அம்மா, திவான் அவர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். வாருங்கள் வாருங்கள்.
வைஜெயந்தி, வைஜெயந்தி!
வரவேண்டும், வரவேண்டும், திவான் அவர்களே வரவேண்டும்.
அழுவதை நிறுத்து, சீக்கிரமாய் அலங்கரித்துக் கொள். திவான் வந்துவிட்டார். இனிமேல் முடியாது என்ற பேச்சுக்கே இடமே இல்லை. மன்னிக்க வேண்டும், சிறிது பொறுத்துக் கொள்ளுங்கள். அபராஜிதம் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறாள்.
அதனால் என்ன, மெல்ல வரட்டும்.
திவான் காலடிப்பட நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். சமீப காலமாக மழையே இல்லாமல் மிகவும் கஷ்டமாக உள்ளது.
கேள்விப்பட்டேன்.
இப்பொழுது கூட இன்னும் நிலைமை சீராகவில்லை. நல்ல சீரக சம்பா அரிசியில் சாதம் பொங்கியே பல நாட்கள் ஆகின்றன.
நான் ஒரு 50 மூடை அனுப்பி வைக்கிறேன்.
கறவை பசுக்கள் எல்லாம் கூட இறந்து விட்டன.
இப்பொழுது என்ன, ஒரு பசுவும் வேண்டும், அவ்வளவுதானே?
ஒன்றல்ல, இரண்டு.
நான் இப்பொழுது ஒரு யோகியின் மனநிலையில் இருக்கின்றேன். பிறகு வருகிறேன்.
ருத்ரன் யாருங்கிறது எனக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, இப்ப போக போற உயிர் எதுங்கிறது எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரியாத இன்னொரு விஷயமும் எனக்கு தெரியும்.
மன்னிச்சுக்கோ நாகராஜா.
அந்த rudraveena எனக்கு தான். இப்ப யார் அதை நெருங்கினாலும் அவங்க உயிர் போயே தீரும்.
அப்போ உபாசகர்
போகட்டும். rudraveena மட்டும் என் கை கிடைக்கட்டும், அப்புறம் பார்.
ஏதாவது தப்பு பண்ணிருந்தா மன்னிச்சிருமா. அந்த புத்தகத்தையும் சரி, இந்த ஏட்டையும் சரி, நாங்க கடவுளாதான் மதிக்கிறோம். இதை எங்க சேர்க்கணுமோ அங்க சேர்த்துடுறோம்.
நீங்க தான் ஜெயிக்கிறேன். என் அண்ணா சாமிநாதன், பானு யாரு கைக்கும் அந்த rudraveena கிடைக்க கூடாது. என் வரையில நீங்க தான் அந்த ருத்ரன்.
ஒரு பக்கம் அசோகம் உருவத்திலிருந்து அந்த பாபா வெளியே போறதுக்கும் இப்போ இங்க தாழி கிடச்சி அடக்கம் நடக்க போறதுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இனிமே உன்னுடைய கடமைகள் தான்ப்பா அதிகரிக்க போறது. உன்னுடைய முக்கியத்துவம் தெரியாம இருந்துட்டேன் இத்தனை நாளா, இப்ப புரிஞ்சுட்டேன்.
சங்கரா,
சங்கரன் இல்லை? ஓ, கோயிலுக்கு போயிருக்கானா? அவன் வந்தா நான் வந்துட்டு போனதா சொல்லு. அவன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். வீட்டில் வேற யாரும் இல்லை? சரி, வீட்டில் யாருமே இல்லாமல் இருக்கும்போது நான் கிளம்புறேன். மைதிலி, இப்போல்லாம் உன்னை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உன் முகமே மாறி போச்சு. அது என்னமோ சொல்லுவாங்களே, மகாலட்சுமியை பார்த்த மாதிரின்னு, அந்த மாதிரி இருக்க.
சாமி,
யாரு? யாரோ பேசுன மாதிரி இருந்தது.
நான் தான் பேசினேன். என்ன அப்படி பாக்குற?
மைதிலி, நீ எப்படி பேசுற?
ஏன் நான் பேசக்கூடாதா?
இல்லை, எப்படி எப்படி உனக்கு வீட்டில் எல்லாருக்கும் தெரியுமா சங்கரா அப்பாக்கெல்லாம்? ஏன் தெரிவிக்கல? புரியுது, முதல்ல என்கிட்ட தான் சொல்லணும் பேசணும்னு நினச்சிருப்ப இல்லை? நான் அப்போவே சொல்லல, உன்கிட்ட ஏதோ வித்தியாசம் தெரியுது. என்ன மைதிலி, நானே பேசிட்டு இருக்கேன், நீ எதுவும் சொல்ல மாட்டேங்கிற.
என்னால பேச முடிஞ்சும் நான் இனியும் ஊமைதான். ஏன்னா அதுலதான் பல நன்மைகள் இருக்கு.
என்ன மைதிலி, நீ என்னென்னமோ பேசுற. நான் உன்னோட சாமிநாதன், நீ என்கிட்டயே எப்படி நடந்துக்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை.
இல்ல சாமி, இப்போதைக்கு எனக்குன்னு கடமைகள் இருக்கு.
என்ன கடமை?
சுந்தரம்பாளோட கடமை முடிய போறது, என்னோட கடமைகள் ஆரம்பமாக போறது.
என்ன பேசுற? கொஞ்சம் வெளிப்படையா பேச.
rudraveena, அதுதான் இந்த ஊரோட சொத்து. அதை பாதுகாக்கிற கடமையை சொல்றேன்.
rudraveena, rudraveena கிடைச்சாதான் உனக்கு பேச்சு வரும்னு நினைச்சோம். ஆனா இப்போ இந்த rudraveena இதுலலாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது.
நம்பிக்கை இல்லாம தான் ஒரு நால்வர் கூட்டணி உருவாயிருக்கா. அதுல நீங்களும் இருக்கீங்களா?
அது வந்து என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமேன்னு ஒரு சின்ன நப்பாசை. மற்றபடி ருத்ரவீணையால தான் இந்த ஊர் சிறப்பாக இருக்குங்கிறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ப முடியாத விஷயம். என் வரையில இதெல்லாம் பொய். ஏன் மைத்திலி சிரிக்கிற? நான் சொல்றதுல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
ஆட்டுக்குட்டியை தோள்ல வச்சுண்டு ஊர் பூரா தேடின கதையை நினைச்சேன், சிரிச்சேன்.
அப்படின்னா
போறோம் நீங்க பேசினது. இனி நீங்க பேசக்கூடாது. நான் பேசினது கேட்ட நீங்க இனி பேசினா அது முத்தாதான் இருக்கணும். அருணகிரிநாதர் பாட்டு போல கருத்தாவும் இருக்கணும். இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், எனக்கு பேச்சு வந்த விஷயத்த நீங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. என்ன பாருங்க. நான் யாருன்னு ரொம்ப பேருக்கு புரிய வைக்கிற காலம் வந்தாச்சு. புரிய வைக்கிறேன். இனி நீ சாதாரண சாமிநாதன் இல்லை. அந்த காளமேகம் மாதிரி, ஞான சம்பந்தர் மாதிரி பேரெடுக்க போற ஒருத்தன். போ.
என்னப்பா, என்ன விஷயம்?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தேக பயிற்சியா யோக பயிற்சியா? இல்லை, ஐயா உங்களையும் அம்மாவையும் விருந்து கூட்டிட்டு வர சொன்னாங்க, அதான்.
அப்படியா?
ஆமாம், எங்கள் ஐயா உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் விடவே மாட்டார். அதுவும் நீங்கள் எங்கள் ஐயாவை குணப்படுத்துறதுக்குனே வந்திருக்கீங்க, உங்களை சும்மா விடுவாரா?
சரி, நீ போ, நான் வரேன். என்ன பார்க்குற?
ஆ? இல்லை, உபாசகர் சாமி இருந்த வரைக்கும் இந்த குடிசை ஒரு தினுசாக இருந்துச்சு, இப்போ ஒரு தினுசாக இருக்குது, அதான்.
என் தம்பி, உபாசகரும் உங்க ஐயா வீட்டுக்கு அடிக்கடி விருந்துக்கு வருவாரா?
எங்கே அப்பப்போ பாலும் பழம் வந்து சாப்பிடுவார். ஐயர் ஹோட்டலில் 2 இட்லியும் ஒரு தயிர் சாதம் சாப்பிட்டா அதுவே அதிகம்.
அவர் உங்க ஊருக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சோ?
கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்கும். கோயிலில் வீணை வாசிக்கிறேன்னு வந்தவர் கோயிலில் திருட்டு பசங்களை பிடிச்சு கொடுத்து ஊரில் ஒருத்தரவே ஆயிட்டார்.
நிறைய சித்து வேலை காட்டியிருக்காருன்னு சொல்லு.
அடேங்கப்பா, அது ஏன் கேட்குறீங்க? ஊர்ல 3 சீட்டுக்காரன் ஒருத்தன் இருக்கான். அவனை அப்படியே புரட்டியில போட்டுட்டாரு. இந்த குடிசையே 5 நிமிஷத்துல மாத்தணும் வராச்சே.
ஆனால் உங்கள் ஐயாவை மட்டும் எழுப்பி நடக்க வைக்க முடியல, அப்படிதானே?
அதாங்க ஏன்னே புரியல. ஆனா நீங்க வந்து பார்த்த உடனே ஐயா பாதி குணமாயிட்டாரு. இப்ப ஐயா உங்களை தான் மலை போல நம்பியிருக்காரு.
சரி, நீ போ, நான் வரேன்.
நான் வரேன்.
சபாஷ் மந்திரினி, நீ மனசை ஒருமுகப்படுத்த நல்லா பழகிட்ட. இன்னைக்கு நம்மளுக்கு பிரசிடென்ட் வீட்டில் விருந்தான்.
விருந்தா?
ஆமா, அவருக்கு சீக்கிரம் குணமாகணும்னு ஆசை.
நீங்க சொல்றது உண்மைதாங்க. அவருக்கு எப்படாப்பா நம்ம பழைய மாதிரி நடப்போம் பேசுவோன்னு துடிச்சிட்டு இருக்காரு.
கவலைப்படாதே, நான் பார்த்துக்கிறேன். அதிகபட்சம் 9 நாள், அதாவது வர்ற சிவராத்திரி வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நீங்க ஆசைப்படுற மாதிரியே அவர் பூர்ண குணமாயிடுவார்.
ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. இவர் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைச்சதில்ல. ஆனா இவருக்கு ஏன் தான் இப்படி ஆச்சுன்னு எனக்கு தெரியல. நான் உங்களை தான் மலை போல நம்பியிருக்கேன். டேய் சாமிநாதா, விருந்தாளிங்கெல்லாம் வந்திருக்காங்க. இந்த நேரத்துல எங்க புறப்படுற?
எனக்கு வேலை இருக்கு. இந்த விருந்தாளிங்களை நீயே கவனிச்சுக்கோமா.
சாமிநாதா.
அண்ணே, என்னண்ணே நெத்தியில விபூதி குங்குமம் எண்ணெயிலேருந்து இந்த மாதிரி மாறினீங்க?
உன் வேலை என்னவோ அதை மட்டும் பார். தேவையில்லாத விஷயத்துல தலையிடாத.
ஐயோ, நீங்க ஒன்றும் வித்தியாசம் எடுத்துக்காதீங்க. அவன் இப்ப வந்துருவான். நீங்க வாங்க, நீங்க வந்து உட்காருங்க. என்ன வேணா கையில இலைய வச்சுக்கிட்டு சீக்கிரம் சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணு.
தம்பி ஒரு நிமிஷம். அம்மா தப்பா நினைக்காதே, இன்னைக்கு விருந்துக்கு சமைச்ச சாப்பாடுல உப்பு சேர்த்திருக்கேளா?
ஆமா, ஏன் கேக்குறீங்க?
நான் என்னோட சாப்பாடுல உப்பு சேர்த்துக்க மாட்டேன். குறிப்பா இன்னைக்கு உப்பு இல்லாம தான் சாப்பிடுவேன்.
ஐயோ, என்ன வேலை இது? இதை நீ முதலே தெரிஞ்சுக்கிட்டு வந்திருந்தா அவருக்கு ஏத்த மாதிரி பண்ணிருக்கலாம்ல.
இல்லம்மா.
பாவம், அவனுக்கு எப்படி தெரியும்? இது என்னோட விரத முறை. நீங்க தப்பா நினைக்காதே. நான் இன்னொரு முறை உங்க ஆத்துக்கு வந்து விருந்து சாப்பிட்றேன்.
அதுக்கு இல்ல, நான் உங்களுக்காக விதவிதமா சமைச்சு வச்சிருக்கேன்.
பரவாயில்ல, வேலை நீங்க தான் இருக்கா. எனக்கு சமைச்சத வேலைன்னு கொடுங்க. அதுவும் நான் சாப்பிட்டா மாதிரி தானே. நான் வரேன்.
வந்துட்டு வெறும் வயித்தோட போகாம ஒரு வாய் பால் சாப்பிட்டுட்டு போலாம்ல.
உப்பும் பாலும் இன்னைக்கு ஆகாது. நான் வரேன்.
நீங்களாவது ஒரு வாய்.
அது வந்து நானும் இன்னைக்கு விரதம். நான் வரேன். ஈஸ்வர், ஈஸ்வர், என்னது? ஏன் அவங்க கிட்ட அப்படி சொன்னீங்க?
காரணமாதான் உப்பும் பாலும் மந்திரோபதேசிகளை கட்டி போடுற விஷயம். இன்னைக்கு நம்ம கை நினைச்சிட்டா நாளைக்கு அவங்களுக்கு எதிராக நடக்க முடியாம போலாம் இல்லையா?
எனக்கு புரியல.
சாமிநாதன் நமக்கு எதிரி.
என்ன சொல்றீங்க?
ஆமா, சாமிநாதன் நமக்கு எதிரி. அவன்கிட்ட ருத்ராம்சம் தெரியறது.